நீங்கள் கேட்கவிருப்பது Malargalile Aval Malligai. எழுதியவர் Indumathi. ஒலி வடிவில் வழங்குபவர் பிரஹர்ஷிதா கணபதிராமன். அத்தியாயம் ஒன்று. பாரிஸ் கார்னரின் கோடியில் இருந்த ஆபீஸ் கட்டிடத்தின் வாசலில் சாப்பாட்டுக் கூடைகள் சேர ஆரம்பித்தன. வெயிலில் டாலடிக்கும் எவர் சில்வர் கேரியர்கள், அதன் பளபளப்புடன் போட்டி போட்டு தாழ்வு மனப்பான்மையுடன் புழுங்கும் பித்தளை கேரியர்கள், அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு கூட ஒரு தகுதி வேண்டும் என்று நினைத்து அழுது வடிகின்ற அலுமினிய கேரியர்கள், சுற்றப்பட்ட வாழை இலைச் சுருள்கள், அவற்றை சுமந்து கொண்டு வந்த சிவப்பும் பச்சையுமான முரட்டு நூல் புடவைகள், அவற்றின் கருப்பு உடம்புகள், கருப்பில் சற்று அடர்ந்த கருப்பு, மெலிந்த கருப்பு, சாம்பல் கருப்பு, வரிசையில்லாமல் வெற்றிலை கரையும் புகையிலைச் சாறும் படிந்த காவி பற்கள், கண்ணாடி வளையல்கள். அப்போது ஆபீஸை விட வாசல் கலகலப்பாக இருந்தது. ஆபீஸோ தானே பசியாக இருக்கிற மாதிரி வாடிக்கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தன் சுறுசுறுப்பையும் பரபரப்பையும் தள்ளி வைத்துக் கொண்டிருந்தது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளும் மெல்ல மெல்ல அடங்கிக் கொண்டிருந்தன. கம்ப்யூட்டர் மெஷின்களின் பஞ்சிங் சத்தம் இறங்கிக் கொண்டே வந்தது. ஒவ்வொரு மேஜையாக காலியாக ஆரம்பித்தது. டாய்லெட் வாசலில் கியூவாக நீண்டது. கொலைட்டரின் எதிரே உடம்பும் ஆபீஸுக்கு கிளம்பும் முன் சண்டை போட்ட அப்பாவிடம் மனமுமாக நின்று கொண்டிருந்தாள் வித்யா. அப்பா ஆபீஸுக்கு போனாரோ இல்லை லீவ் போட்டுட்டு உர் உர் என்று உருமிக் கொண்டிருக்கிறாரோ? அப்படி செய்யக்கூடியவர்தான் அவர். அப்பாவை நினைத்த போதே வித்யாவின் மனசெல்லாம் வெறுப்பு வழிந்தது. அம்மாவிடம் இருந்த அனுதாபம் அதிகமாகியது. ஆனால் அம்மா தான் ஆரம்பத்திலே இருந்தே அவரது அனாவசியமான மிரட்டலுக்கும் வேண்டாத அதிகாரத்துக்கும் அதிகமாக பயந்து பணிந்து போய் அவரை இப்படி வெறியேற்றி விட்டுவிட்டாள் என்றும் தோன்றியது. அப்பா தன்னிடம் இருந்த மூன்று விஷயங்களுக்கு எல்லாரையும் பணிய வைத்து விடுவார். வைத்து விட்டார். கண்களை உருட்டி விழித்து பார்க்கும் மிரட்டல், உடம்பில் விசிற துடித்துக் கொண்டு நிற்கும் பெல்ட், பேங்க் பேலன்ஸில் பர்சில் பிதுங்கிக் கொண்டிருக்கும் பணம். அடிமைகள், அடிமைகள். அப்பா, என்னை உங்களால் வாங்க முடியலையே, இதற்கெல்லாம் அடிமையாக்க முடியலையே. கத்தை காடை எடுத்து செருகி மெஷினை ஆன் பண்ணினாள். எரர் லைட் சிவப்பாக முழித்து பார்த்தது. எங்கோ தவறு பண்ணியிருக்கிறாள். எங்கே? காலையிலிருந்தே இந்த சிவப்பு இப்படித்தான் அடிக்கடி முழித்து அவளை பார்க்கிறது. வித்யாவுக்கு அப்பாவின் கோபக்கண் ஞாபகத்திற்கு வந்தது. அதற்கே பயப்படலையே என்று சொல்லிக்கொண்டு எங்கே தப்பு என்று பார்க்க குனிந்தாள். இந்த மாதிரி தப்பு பண்ணும் போதெல்லாம் எரியும் விளக்கு வாழ்க்கைக்கும் கிடைத்திருந்தால் உடனே நின்றுவிடும் மெஷின் மாதிரி அடுத்து செய்யப் போகும் செய்கைகள் எல்லாம் செய்ய முடியாமல் நின்று போகுமானால் அப்பா எப்போதோ திருந்தியிருப்பார். டேபுலேட்டரை நிறுத்திவிட்டு அவள் பக்கத்தில் வந்து நின்றாள் சோபா. வித்யா நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு குனிந்து தவறை கண்டுபிடித்து கார்டுகளை வரிசைப்படுத்தி எடுத்து போட்டு மெஷினை ஆஃப் பண்ணினாள். மணி பார்த்தாள். ஒன்றடிக்க ஐந்து நிமிஷங்கள்.
எனக்கு இன்னைக்கு கேரியர் வராது ஷோபா, கேன்டீன் தான். ஏண்டி? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இப்படி அவள் அடிக்கடி பொய் சொல்ல வேண்டி நேர்கிறது. அப்பா வீட்டை அமர்க்கலப்படுத்தும் போதெல்லாம் கேரியர் வராது. ஒரு நாளெல்லாம் கூட அடுப்பே பற்ற வைக்காமல் இருந்ததுண்டு. அப்போதெல்லாம் அம்மா ஊரில் இல்லை, உடம்பு சரியில்லை, உறவுக்காரர் வீட்டிலே விசேஷம், இப்படி ஏதாவது ஒன்று. பொய் சொல்லும் போதெல்லாம் வித்யாவுக்கு தன் மீதே கோபம் வரும். நீ ஒரு ஹிப்போக்ரட், இந்த போலி கௌரவம் உனக்கும் தானே வேண்டியிருக்கு. நோ, இது டீசன்சி. அவள் தன்னை உடனே சமாதானப்படுத்திக் கொண்டு விடுவாள். மெயினை ஆஃப் பண்ணலையா என்று கேட்டுக்கொண்டே போய் ஆஃப் பண்ணினாள் ஷோபா. டியூப்லைட்டுகள் உடனே அணைந்தன. ஃபேனின் வேகம் குறைந்து கொண்டே வந்தது. வித்யா வெளியே வந்தபோது எல்லாரும் நாற்காலிகளை ஓரமாக நகர்த்திவிட்டு டிஃபன் பாக்ஸுடன் தரையில் வட்டமடித்தாயிற்று. ஊறுகாய், வடை, சப்பாத்தி, எலுமிச்சை சாதம் எல்லாவற்றையும் பங்கிட்டுக் கொண்டாயிற்று. கம் என்று எல்லாம் கலந்த ஒரு மணம். வெங்காய சாம்பார் யாரிடமோ அதன் வாசனை தூக்கலாய் தெரிந்தது. ஏன் நிற்கிற வித்யா? கீழே போய் கேரியரை கொண்டு வரலையா? மீனா கேட்டாள். எனக்கு இன்னைக்கு கேன்டீன் சாப்பாடு. அடுத்த கேள்வியின் பொய்யை தவிர்க்க அறையை விட்டு நகர்ந்து விட்டாள் வித்யா. பஞ்சிங் மெஷின் ரூமில் டெலிபோனை பார்த்ததும் அம்மாவுக்கு போன் பண்ணிவிட்டு நிலைமையை தெரிந்து கொள்ள வேண்டும் போலிருந்தது. இன்னும் அழுது கொண்டிருக்கிறாளோ என்னமோ. ஷோபா கூட இருந்ததால் அப்போது டெலிபோன் ஆபரேட்டரும் லஞ்சுக்கு போயிருப்பாள் என்ற நினைவும் வரவே பேசாமல் படியிறங்கினாள். என்னவோ போல் இருக்கே வித்யா, என்ன விஷயம்? ஒன்றுமில்லை, தலைவலி. காலையிலேயே ஆபீஸுக்கு வர வேண்டாம்னு பார்த்தேன்.
Sample complete. Ready to continue?